அனைவருக்கும் வணக்கம் தனுசராசனியர்களுக்கு நிகழ இருக்கும் செவ்வாய் பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது பொருத்தார் பூமி ஆழ்வார் இக்கரைக்கு அக்கறை பச்சை என்ற நிலையில விற் தனுசுராசனியர்களுக்கு ராகு மற்றும் செவ்வாயினுடைய இணைவு உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாய துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான தான் இந்த நம்ம பார்க்க செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் உண்மையில் செவ்வாய் கிரகத்தை நினைத்து பயப்பட வேண்டியதில்லை முதலில் செவ்வாய் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம் செவ்வாய் தோஷம் என்றதும் நிறைய பேர் பயப்பட்டு விடுகிறார்கள் செவ்வாய் தோஷம் படாத பாடுபடுத்தி கிடைத்துவிடும் என்ற உணர்வே அதற்கு காரணமாக அமைகிறது உண்மையில் செவ்வாயை நினைத்து பயப்பட வேண்டியதில்லை முதலில் செவ்வாய் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம் சப்த ரிஷிகளில் மொத்தம் ஏழு பேர் இந்த சப்த ரிஷிகளை பிரம்மா படைத்தார் இவர்கள் மரிஷி புலஸ்தியர் அத்திரி பிருகு ஆக்ரீஷர் புலகர் வசிஷ்டர் ஆகியவர் ஆகியவர் ஆவர் இதில் வசிஷ்ட மகாரிஷியின் புதல்வர் பரத்வாச முனிவர் பரத்வாஜ் முனிவர் ராம ராமகதையில் இடம்பெற்றவர் ராமபிரான் சீதாதேவியுடன் வனவாசம் சென்ற பதினாலு ஆண்டுகளில் கானகத்தில் அவரை வரவேற்று உபசரித்தவர் பரத்வாசம் முனிவர் இந்த பரத்வாச முனிவர் அவரிடம்தான் அடங்காத பசிக்கு அறுசுவை உணவளிக்கும் அமுத பசு காமதேனு இருந்தது இவர் நர்மதை ஆற்றங்கரையில் ஆசிரமம் அமைத்து தவக்கோலம் பூண்டு தவம் இயற்றியவர் தான் கற்ற சகல சாஸ்திர வேதங்களையும் பிரயோகம் போன்ற கலைகளையும் அவரை தேடி வந்தவர்களை சீடர்களாக கொண்டு கற்றுக் கொடுத்து வந்தாரு ஒரு நாள் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு முப்பது மணிக்கு காலை கடன் முடித்து நீராட நர்மதை ஆற்றுக்கு சென்றார் பரத்வாஜ முனிவர் அங்கே அந்த வேளையில் அழகு மிகுந்த தேவலோக கண்ணிகை நீராடி கொண்டிருப்பதை கண்டார் பரத்வாஜர் கண்கள் வழியே காதல் தலைக்கேற ஐம்புலன்களும் ஆன்மாக்கு அடங்காமல் போனது அந்த பெண்ணை அடைய விரும்பி அவள் சம்மதம் கேட்டார் அவளும் இணங்கினாள் ரிஷி பிண்டம் இரவு தங்காது என்பார்கள் எனவே உடனே அந்த தேவ கண்ணிகைக்கு அழகிய சிவந்த ஆண் குழந்தை பிறந்தது அவளோ தேவ கண்ணிகை கையில் குழந்தையுடன் தேவலோகம் செல்ல முடியாது இவரோ ரிஷி மகான் குழந்தையுடன் ஆசிரமமும் செல்ல முடியாது இருவருமே விளைவுக்கு பின்னே விபரீதத்தை உணர்ந்தனர் இருவரும் நதிக்கரையில் குழந்தையை விட்டுவிட்டு கனத்த மனத்துடன் தங்களுடைய இருப்பிடம் சென்றனர் இந்த குழந்தையை பார்த்த பூமாதேவி பூ உலக அன்னை மனமிறங்கி குழந்தையை தன்னுடன் எடுத்து சென்றாள் அந்த குழந்தையை ஐந்து வயது வரை சீராட்டி வளர்த்தாள் அந்த குழந்தை குழந்தையே நம் செவ்வாய் பகவான் பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் அவருக்கு பூமிகாரகன் என்ற பெயரும் உண்டு வயது ஐந்து ஆனதும் தம் தந்தை யார் என கேட்டார் பூமாதேவியும் அவனின் கதையை கூறி குழந்தையை அழைத்துச் சென்று அவருடைய தந்தையான பரத்வாச முனிவரிடம் ஒப்படைத்தாள் பூமாதேவி பரத்வாசரும் தன் மகனை மகிழ்வுடன் ஏற்றுக்கொண்டார் அந்த குழந்தைக்கு செவ்வாய் என பெயர் சூட்டினார் தந்தையாக இருந்து பியாரிவுடன் வளர்த்தார் ஆசானாக இருந்து வித்தைகள் பல கற்றுக் கொடுத்தார் செவ்வாய் பகவானும் கல்வி பயிற்சி பயிற்சி வில்வித்தை போர் என வீர கலை பலவும் கற்று வீராதி வீரனாக விளங்கினார் ஆகவே அவர் வீரபத்ரர் எனவும் அழைப்பதுண்டு தாயினுடைய மடியில் பாசத்துடன் வளராத செவ்வாய் பகவானுக்கு குடும்பம் தாய் மனைவி இல்லற உறவு என இவை எல்லாமே பிடிக்காமல் போயிற்று எனவேதான் ஒருவருடைய ஜாதகத்தில் குடும்பம் தாய் இல்லறம் மனைவி ஆகிய உறவுகள் சம்பந்தமான ஸ்தானங்களில் செவ்வாய் பகவான் நின்றாலும் பார்த்தாலும் அந்த ஸ்தானத்துக்கு பாதிப்பு உண்டு என கூறுகிறார்கள் இதுவே செவ்வாய் தோஷம் என வழங்கப்படுகிறது செவ்வாய் எந்த ஜாதகத்திலும் லக்னம் என்று குறிப்பிட்ட முதல் வீட்டிலிருந்து இரண்டாம் வீடு நான்காம் வீடு ஏழாம் வீடு எட்டாம் வீடு பனிரெண்டாம் வீடு ஆகிய ஸ்தானங்களில் செவ்வாய் நின்றால் அது செவ்வாய் தோஷம் இதேபோல் சந்திரன் நின்ற இடத்திலிருந்து இரண்டு நான்கு ஏழு எட்டு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் நிற்பது செவ்வாய் தோஷம் எனப்படும் சில ஜாதகங்களில் செவ்வாய் தோஷம் சிறிதளவே இருக்கும் அதற்கு செவ்வாய்க்கிழமைகளில் உபவாசம் இருப்பதும் கோவிலுக்கு சென்று செவ்வாய் தோறும் தீபமேற்றி வருவதும் செவ்வாய்க்கிழமை ஒன்றில் கங்கை நதியில் நீராடுவதும் பவளம் மோதிரம் அணிவதும் சிறந்த பரிகாரங்களாக அமைகின்றன அங்காரகன் என்பவர் இந்த தொன்மவி செவ்வாய் கிரகத்தினுடைய அங்காரகன் என்றால் சிவப்பு நிறத்தவன் என்று பொருள் இந்து தொன்மைவியலின் படி இவர் ஒரு போரின் கடவுளும் பிரம்மச்சாரியும் ஆவார் இவர் பூமாதேவியினுடைய மகனாக கருதப்படுகிறாரு ஜோதிடத்தின்படி செவ்வாய் பகவான் மேஷம் மற்றும் விருச்சகம் ஆகிய ராசிகளுக்கு சொந்தக்காரர்களாக விளங்குகிறார் ராசிகளை பொறுத்தவரை எந்தெந்த இடங்களில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் என்று பார்க்கும்போது போது லக்ன அமர்வில் அமர்ந்திருக்கும் போது பொதுவாகவே கோபஸ்வாபம் அதிகமாக இருக்கும் முன் யோசனை இல்லாமல் கோபம் வரும் சில விபத்துகளால் காயம் உண்டாகும் நோய்கள் துரத்தி கொண்டே வரும் வன்மை எண்ணங்கள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் செவ்வாய் இரண்டாம் வீட்டில் இருந்தால் செல்வ பாக்கியம் மந்தமாக இருக்கும் கல்வி செல்வம் குறையும் தவறான சகவாசம் உண்டாகும் இரண்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருந்தால் வாழ்க்கைக்கு தேவையான கல்வியும் செல்வமும் சரியாக அமையாது தவறான செயல்களினால் கிடைக்கும் செல்வம் உங்களிடம் நிலைத்து நிற்காது செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டில் நின்றால் வளங்களை அள்ளி கொடுக்கும் வீடு இது சாதனையாளர்களாக மாற்றும் பணமழை பொழியும் செல்வ செழிப்பிற்கு பஞ்சம் இருக்காது ஆயுள் அதிகமாகவும் மற்றவர்களுக்கு செய்வதில் அக்கறை இருக்காது நான்காம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருந்தால் மனிதனுக்கு தேவையான எந்த ஒரு அடிப்படை விஷயங்களும் இருக்காது அப்படி இருந்தாலும் அது மற்ற கிரகங்களுடைய பார்வையால் நிகழும் பெண்களுடைய மேல் அதிக நாட்டம் இருக்கும் உங்களுக்காக எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் இருந்தால் பொருளாதாரம் சொத்து போன்றவற்றில் வறுமை தாண்டவமாடும் குறிப்பாக பெண் பிள்ளைகள் மட்டுமே இருப்பார்கள் மன கஷ்டம் கடல் போல் இருக்கும் மனிதனுக்காக நல்ல நடத்தைகளை இழக்க வேண்டி இருக்கும் தொட்டதற்கெல்லாம் கோபம் வரும் செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருந்தால் உடல் ஆரோக்கியத்தில் குறையும் இருக்காது உங்களை கண்டு எதிரிகள் நடுங்குவார்கள் பயம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரியாது பெண்களின் மீது ஆசை அதிகமாக இருக்கும் அவர்களை பற்றிய உங்களுடைய செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருந்தால் நீங்கள் செய்யும் காரியங்கள் நியாய தர்மம் இருக்காது சில நேரங்களில் பல நல்ல கிரகங்களுடைய பார்வையால் இந்த செயல் மாற்றமடையும் கணவன் மனைவி பிரச்சனை நோய் பிரச்சனை செல்லுமிடமெல்லாம் சண்டை என பிரச்சனைகள் புடைசூழ இருக்கும் செவ்வாய் ஏழாம் எட்டாம் வீட்டில் இருந்தால் உள்ளம் சொல்வதை உடல் கேட்காது உடல் சொல்வதை உள்ளம் கேட்காது கஷ்டப்பட்டு போராடி சொத்துக்கள் வாங்க வேண்டியிருக்கும் நியாய தர்மத்திற்கு வேலை இல்லாமல் இருக்கும் செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் பெற்றோர்கள் மீது பற்று இருக்காது பாசத்தை பற்றி கூறவே தேவையில்லை சுத்தமாக இருக்காது அதிரடியான எண்ணம் கொண்ட ஆடவனாக ஆளாக இருப்பார்கள் அதே செவ்வாய் பத்தாம் வீட்டில் இருந்தால் செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டில் அமர்ந்தால் நன்மைகளுக்கு பஞ்சம் இருக்காது கூடவே குரு பகவானும் சேர்ந்துவிட்டால் செல்வ செழிப்பில் குறை இருக்காது பதினொன்றாம் வீட்டில் இருந்தால் திடீரென நற்செய்திகள் உங்களை தேடி வரும் லாபம் தரக்கூடிய சம்பவங்கள் நடக்கும் சிம்மம் கடகம் போன்ற ராசிகளுக்கு பதினோராவது இடத்தில் செவ்வாய் இருந்தால் உங்களுக்கு அதீத பலன்கள் கிடைக்கும் செவ்வாய் பனிரெண்டாம் வீட்டில் இருந்தால் உடல் நலத்தில் குறைபாடு ஏற்படும் பயணங்கள் அலைச்சலை ஏற்படுத்தி மனம் உளைச்சலை உண்டாக்கும் அவ்வப்போது பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு இவ்வளவு மேன்மைகளை கொண்ட செவ்வாய் பகவான் இவ்வளவு நாட்களாக ராசியில் சனி பகவானோடு இணைந்து ஏகப்பட்ட இன்னல்களை ஏற்படுத்தி வந்தாருங்க தற்போது செவ்வாய் சனி பகவானை விட்டு விலகி மீனராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் ராகுவோடு இணைய இருக்கிறாரு இந்த இணைவு தனுசராசனியர்களுக்கு என்ன மாதிரியான சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும் இந்த இணைவு என்பது ஜோதிடத்தில் நான்காவது வீடான மீனராசியில் ராகு மற்றும் செவ்வாயினுடைய இணைவு ஏற்படுதுங்க இந்த இணைவு குடும்பத்தின் வீடு என்று அழைக்கப்படுது இது ஒரு நபர் தனது தாயுடன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை ஆனால் இந்த வீட்டில் செவ்வாய் மற்றும் ராகு இணைந்தால் அது யாரோ ஒருவர் வயதான பெண்களிடம் அவமரியாதை காட்டலாங்க அதிக பேராசை மற்றும் கோபத்தை உணரலாங்க மேலும் உடல் ரீதியான வன்முறைக்கு கூட வழிவகுக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த ராகு மற்றும் செவ்வாயினுடைய இணைவு அமைஞ்சிருக்குது இது திடீர் எடை அதிகரிப்பு மற்றும் வயிற்றில் பிரச்சனைகள் ஏற்படுத்தும் என்பதால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் உணர்த்துதுங்க தனுஷராசன பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் செவ்வாயினுடைய இணைவின் காரணமாக என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும் போது ராசிநாதனான குரு லாபத்துக்குரிய சுக்கரன் குடும்ப அதிபதி சனி கலத்திரஸ்தான அதிபதி புதன் என முக்கிய குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால குடும்பத்தில் மகிழ்ச்சி மன நிறைவு நிதி நிலைமையில் சிக்கல் இல்லாத நிலைமையை ஏற்படுத்துகிறாங்க குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தாலும் கூட அதற்கான பண தேவையை ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருப்பாருங்க கருத்தறித்த பெண்மணிகளுக்கு சந்தான பிராத்தி திடைக்க கிடைக்க வாய்ப்புகள் உண்டுங்க அதாவது புத்திர பாக்கிய யோகம் கிடைப்பதற்கான சாத்திய குறுகள் அதிகம் இருக்கு என்பதை அளிக்குது நிலைகள் உறுதியளிக்குது பொறுத்த பொறுத்தவரைக்கும் சொந்த வீடு வாகன யோகம் இருக்குதுங்க அதற்கான முயற்சிகள் மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது வழக்குகள் சாதகமாக இருக்குங்க வெளிநாட்டு வேலை திருப்தியாக இருக்குங்க சிலருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் இருக்குதுங்க ஜீவனக்காரகன் சனி ஆதரவாக இருப்பதால அனைத்து ஒத்துழைப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்கு இருக்குது என்பதை நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்து தனுசுராசனியர்களை பொறுத்தவரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது போது சுகஸ்தானத்தில் ராகுவும் சூரியனும் இணைந்திருப்பதால தாயார் உடல்நிலையில் கவனம் அவசியங்க கண்டிப்பாக வண்டி வாகனங்களில் போகும்போது கவனத்துடன் செல்லுங்க சாதகமான நேரம் என்பதால் கடன்களை அடைத்து விடுங்க தேவையற்ற கடன்களையும் இப்போதைக்கு வாங்க வேண்டாங்க உஷ்ண நோயினால் அவதி உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது குறிப்பாக தோலையும் கண்ணையும் பாதுகாக்க வேண்டும் வேண்டிய காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் உட்கொள்வதை தவிர்த்துக்கொள்வது மிக மிக அவசியங்க தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராகவேந்திரரை வழிபட பாவங்கள் கரையும் பலன்கள் விளையும் தினம் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்க எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்